வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசா போர் நிறுத்த திட்டம் சாதகமாக ஏற்றுக்கொள்ளப்படும், கத்தார் பிரதமர் நம்பிக்கை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முன்வைத்த காசா போர் நிறுத்த முன்மொழிவின் கொள்கைகளை அனைத்து தரப்பினரும் சாதகமாக கையாள்வார்கள் என்று மத்தியஸ்தர்கள் நம்புவதாக கத்தார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் எகிப்துடன் கத்தார் மத்தியஸ்தம் செய்து வருகிறது. கத்தாரின் வெளியுறவு அமைச்சராகவும் இருக்கும் அல்தானி ஏப்ரல் மாதம் வளைகுடா நாடு மத்தியஸ்தராக தனது பங்கை மறு மதிப்பீடு செய்வதாக கூறினார். ஹமாஸினால் கொல்லப்பட்ட பிரெஞ்சு பிரஜைகளின் உடல் எச்சங்கள் மீட்பு. மெக்சிகோவில் குடியேறிய பிரெஞ்சு பிரஜையின் உடல் எச்சங்கள் இஸ்ரேல் படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதுடைய இவர் காசா பகுதிக்கு அருகாமையில் நடந்த ஒரு இசை நிகழ்ச்சிக்காக சென்றுள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது ஹமாஸினால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டார். இவருடன் மேலும் இருவரின் உடல் எச்சங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இவர்களின் அடையாளங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. உக்ரைனின் கார்கிவ் அருகே ரஷ்ய ஏவுகணை தாக்குதல், எட்டு குழந்தைகள் உட்பட பலர் படுகாயம். உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியில் உள்ள பலாக்லியாவில் உள்ள குடியிருப்புகளை ரஷ்ய ஏவுகணை தாக்கியதில் எட்டு குழந்தைகள் உள்பட பதிமூன்று பேர் காயமடைந்தனர் என வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர். கார்கிவ் நகரமும் அதை சுற்றியுள்ள பகுதியும் சமீபத்திய வாரங்களில் ரஷ்ய தாக்குதல்களின் மைய புள்ளியாக உள்ளது. ரஷ்ய படைகள் கடந்த மாதம் கார்கிவ் பிராந்தியத்தின் வடக்கு மாவட்டங்களுக்குள் எல்லையை தாண்டி சுமார் பல கிராமங்களை கைப்பற்றியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அமெரிக்காவுக்கு பச்சை கொடி காட்டிய பிரான்ஸ், இஸ்ரேலுக்கு கடும் அழுத்தம். அமெரிக்க ஜனாதிபதி பைடனின் போர் நிறுத்த முன்மொழிவை ஆதரிப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். பிராந்திய நலன் கருதி நட்பு நாடுகளுடன் இணைந்து செயற்பட தயார் எனவும் அவர் அறிவித்துள்ளார். அனைவருக்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக பிராந்தியத்தில் பிரான்சின் பங்காளிகளுடன் இணைந்து செயல்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். காசாவில் போர் நிறுத்தத்தை முன்வைப்பது தொடர்பான முன்மொழிவை அமெரிக்க ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். எனினும் தொடர்ந்தும் போரிடப் போவதாக இஸ்ரேல் பிரதமர் எச்சரித்துள்ளார். அமைதி முயற்சிகளை சீர்குலைக்க ரஷ்யா முயற்சி, செலன்ஸ்கி குற்றச்சாட்டு. அமைதி முயற்சிகளை சீர்குலைக்க ரஷ்யா முயற்சிக்கிறது என உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளின் ராணுவ உதவிக்கு, குறிப்பாக வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு நன்றி தெரிவித்தார். சிங்கப்பூரில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் உரை மற்றும் கேள்வி பதில் அமர்வில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியின் கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் கட்சி மீது தீவிர சைபர் தாக்குதல். நாட்டின் முன்னணி எதிர்க்கட்சியான ஜெர்மனியின் கிறிஸ்தவ ஜனநாயக யூனியன் ஒரு பெரிய சைபர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளது மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதன் தகவல் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பின் சில பகுதிகளை கட்டத்திலிருந்து அகற்றியுள்ளதாக அதிகாரிகள் கூறினர். கட்சி வலையமைப்பில் ஒரு தீவிர சைபர் தாக்குதல் நடந்தது, ஜெர்மனியின் உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையில் கூறியது. தாக்குதலை தடுக்கவும் விசாரணை செய்யவும் மற்றும் மேலும் சேதத்தை தடுக்க பாதுகாப்பு அதிகாரிகள் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். ஹங்கேரியில் ஓர்பனுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கானோர் அணிவகுப்பு. பல்லாயிரக்கணக்கான ஹங்கேரியர்கள் நேற்று புடாபெஸ்ட் நகரத்தின் வழியாக அணிவகுத்து தேசியவாத பிரதமர் விக்டர் ஓர்பனுக்கு ஆதரவாக அணிவகுத்து சென்றனர். கொடியை ஏந்திய கூட்டம் ஹங்கேரி ஹங்கேரி என கோஷமிட்டு எங்களுக்கு அமைதி கொடு ஆண்டவரே என்ற பதாதைகளை ஏந்தியபடி புடாபெஸ்டின் சங்கிலி பாலத்திலிருந்து பாராளுமன்ற கட்டிடத்துடன் மார்க்ரெட் தீவுக்கு அணிவகுத்து சென்றனர். அங்கு ஆர்பன் ஆதரவாளர்களிடம் உரையாற்றினார். மால்டோவின் எதிர்க்கட்சித் தலைவர் ரஷ்யா சீனாவுடன் சிறந்த உறவுகளுக்கு அழைப்பு. மால்டோவின் மிகப்பெரிய எதிர்க்கட்சியான ரஷ்ய சார்பு தலைவர் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் சிறந்த உறவுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அக்டோபர் தேர்தலில் ஐரோப்பிய சார்பு ஜனாதிபதி மையா சாண்டுவுக்கு ஒரு போட்டியாளரை முன்னிறுத்த மற்றும் குழுக்களை ஒருங்கிணைக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.